வணக்கம். திமுக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு எத்தனை சீட் தெரியுமா? லீக்கான stalin போட்ட கணக்கு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு எத்தனை சீட் கொடுக்க முடிவெடுத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக தலைமையிலான கூட்டணி விரிவானம் போல தொடர்ந்து விரிவாக வளர்ந்து கொண்டே உள்ளது. அடுத்தடுத்த சந்திப்புகள், சந்திக்க முடியாத தவிர்ப்புகள் என எதிர்க்கட்சியினரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அலறிவிட்டு வருகிறார். அதாவது தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தற்போது அனைத்து கட்சிகளும் கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றன. ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி மேலும் பல்வேறு கட்சிகள் திமுக கூட்டணியில் தொடர்ந்து இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஜூலை 31ஆம் தேதி காலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான குழு முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தது. அதேபோல் அதற்கு அடுத்த நாளே ops மற்றும் அவரது மகன் ரவீந்திரநாத் ஆகியோர் முதலமைச்சர் stalin அவர்களை சந்தித்தனர். இதனைத் தொடர்ந்து அதற்கடுத்த நாள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வைகோ மற்றும் அவரது மகன் துரை வைகோ ஆகியோர் முதலமைச்சர் stalin அவர்களை சந்தித்தனர். இவர்கள் அனைவரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை உடல்நலம் குறித்துதான் விசாரித்தோம் என கூறி வந்தாலும் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தேமுதிக இம்முறை திமுக கூட்டணியில் இணைவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாகவே கூறப்படுகிறது. குறிப்பாக தொகுதி பங்கீடுகள் குறித்து இரண்டு கட்சிகளும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துவிட்டன. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, யாரும் எதிர்பார்க்காத வகையில் ops திடீரென திமுகவில் இணையிருப்பதுதான் அனைவரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. அதாவது ops அவர்களை பொறுத்தவரையில் இனியும் போராடி கொண்டிருக்க முடியாது என்றும் எடப்பாடியை ஒழிக்க வேண்டும் என்றால் திமுக கூட்டணிக்கு தான் போக வேண்டும் என்ற முடிவில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் தனது மகன் ரவீந்திரநாத்தை அழைத்துக் கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களை ops சந்தித்திருக்கிறார். அதேபோல் ops திமுக கூட்டணிக்கு வந்தால் அவரையும் சேர்த்துக் கொள்ளும் முடிவில் தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருந்து வருகிறார். அதாவது கடந்த காலத்தில் திருநாவுக்கரசு அவர்கள் தனி கட்சி நடத்திய போது கூட்டணியில் கலைஞர் அவர்கள் சேர்த்துக் கொண்டது போல தற்போது ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ளலாம் என்றும் அந்த 4 எம்எல்ஏக்களுக்கும் 4 சீட் கொடுத்துவிடலாம் என்ற முடிவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ops அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணையும் பட்சத்தில் அவருக்கு 4 தொகுதிகள் ஒதுக்கி கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பரபரப்புக்கு நடுவே தான் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கேட்டதாக ஒரு தகவல் பரவியது. ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களோ கூட்டணியில் திருமாவளவன் அவர்கள் உறுதியாக நிற்கிறார். அவருக்கு நெருடல் ஏற்படுத்தும் வகையில் ராமதாஸை சந்திக்க வேண்டுமா என்ற யோசனையுடன் நேரம் கொடுக்காமல் தவிர்த்து விட்டதாக கூறப்படுகிறது. முக்கியமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை பொறுத்தவரையில் திமுக கூட்டணியை விரிவானம் போல வலுவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்.
அதாவது
அதாவது ஒவ்வொரு பலத்தையும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து வலிமைப்படுத்திக் கொள்வது நல்லதுதான் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கால்குலேஷன் போட்டு வருகிறார்.
2026
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் ops தரப்பு இணையப்போவதாகவும் அவருக்கு 4 தொகுதிகள் வரை கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.